பாட்டி ஏதாச்சும் பண்ணு பாட்டி. அவன் வர முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்கான். இதுக்கு மேலே இவங்க ஏதாச்சும் சொன்னா அவன் சண்டைக்கு வந்துடுவான். என்னமோ தெரியல, அவனே இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்திருக்கான். தயவு செஞ்சு அவனை அப்படியே கூப்பிட்டுட்டு போயிருங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. நான் பாட்டியை கூட்டிட்டு போய்க்கிறேன் பாட்டி. சிவ வேற ஒருத்தி என்னமோ பண்ணி என்னமோ பண்ணுனா என்னத்த பண்ண? நான் என்ன மந்திரவாதியா திடீர்னு எதையாச்சும் பண்ணி மாத்துறதுக்கு? சிவன் வேற முறைச்சுக்கிட்டுலாம் நிக்கா. என்னத்த சொல்லன்னு தெரிய மாட்டேங்குதே. ஐயோ, இவகிட்ட சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. வாயை வச்சுக்கிட்டு வச்சு சும்மா கிடக்கால வந்தவன் அவன்கிட்டயே போயிட்டு நோண்டிக்கிட்டு கிடக்கா. இவளுக்கு தான் தெரிஞ்சு பண்றாளா தெரியாம பண்றாளானே புரிய மாட்டேங்குது கடவுளே. <laughs> ரகு, நீ ஏதோ ரூம்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னலையா? போ, போய் வேலையை பாரு போ. பச்சம்மா நீ வா, நம்ம போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறமா வேணா வெடி போடுவோம். சொக்கு இன்னும் சொக்கு நீ எப்படி பேசிக்கிட்டு அலையறா? மணி இப்பவுமே 8, 8:30 தாண்டி போய்கிட்டு கிடக்கு. இனி சாப்பிட்டுட்டு உறங்க வேண்டியதுதான் வேலை. ஆமா ஆமா, சாப்பிட்டுட்டு உறங்க வேண்டியதுதான் வேலை. வா போவோம் வா. அதே சொக்கி, அதனாலதான் சொல்றேன், நானும் அனு ரகு எல்லாம் சேர்ந்து ஒரு 4 வெடி வெடிச்சிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் பொறுமையா. என்ன இங்க பாருடி, சொல்லுறது கேளு. நீ போயிட்டு ரேஸ்மா கூட சாப்பிடு. பாட்டி ரேஸ்மா கூட போயிட்டு சாப்பிடு. நானும் ரகுலாம் பின்னாடியே வரோம். அவனுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் முடிச்சிட்டு வருவான், நீ போ. சரி சரி. எப்படியும் ஒரு வழியா சமாளிச்சு அனுப்பிட்டேன்டி. அவங்கள சமாளிச்சுட்டேன். பின்னாடி ஒருத்தன் நின்னுட்டு இருக்கானே, அவன் எப்படி சமாளிக்கிறது? ஐயோ, அவன் வேற இருக்கானோ.
பாட்டி, அவங்க எதுக்கு முதல்ல இங்க வந்திருக்காங்க? அவங்க வர்றது அப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே முன்னாடியே தெரியுமா? நீங்க எல்லாரும் கேஷுவலா இருக்கீங்க. என்னை தவிர எல்லாருமே கேஷுவலா தான் இருக்கீங்க. நான் மட்டும்தான் கோவப்பட்டு நின்னுட்டு இருக்கேன். அப்ப அவங்க வர்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் அமைதியா இருந்திருக்கீங்க. முன்னாடியே சொல்லியிருந்தா ஒண்ணு நான் இங்க இருந்து கிளம்பி இருப்பேன். இல்லைன்னா இங்க ஸ்டே பண்ணவே விட்டுருக்க மாட்டேன் அனுவை. எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீங்களே அமைதியா இருந்தா எப்படி பாட்டி? உங்ககிட்ட தான் கேக்குற பதில் சொல்லுங்க.
ரகு,
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா ரேஷ்மா? நீ தானே சொல்லி அனுப்பியிருக்க மேல இருக்காங்கன்னு சொல்லி. எதுவுமே நடக்காத மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல உங்களுக்கு யாருக்குமே தெரியாதா என்ன நடந்துச்சுன்னு? நீங்க யாருமே சொல்ல மாட்டீங்களா அவங்க கிட்ட? அவங்க பட்டுன்னு வந்து கையை பிடிக்கிறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, இழுக்கிறாங்க, வாங்க பட்டாசு வெடிக்கலாங்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க மனசுல? மாசமா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட செல்லுபடியாகாது. நான் முதல்ல இங்க இருந்து கிளம்புறேன்.
ரகு,
இங்க பாருங்க பாட்டி, தலை தீபாவளி தான் என் மாமியார் வீட்டுல போயிட்டு கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னீங்களே தவிர அங்க போக கூடாதுன்னு எந்த ஒரு ரூலும் இல்ல இல்ல. அனு பிரெக்னண்டா இருக்கான், அதனால தலை தீபாவளி கொண்டாடக்கூடாது. சரி ஓகே, இது நார்மலான தீபாவளியாவே இருந்துட்டு போட்டோம். ஆனா என் மாமியார் வீட்டுக்கு போக கூடாதுன்னு எந்த ரூலும் இல்லையே. அவ மாசமா இருக்க நேரத்துல அவ அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு யாரும் சொல்லவும் முடியாது. அப்படி யாரும் சொல்லி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் இல்லை. நாங்க அங்க போய் ஸ்டே பண்ணிக்கிறோம்.
ரகு, ஏன்டா இப்படி நல்ல நல்லதுமா சண்டை போடுற மாதிரி பேசுற? அப்பா மேலதான் தூங்கிட்டு இருக்காரு. இப்படி பண்ணா எப்படி ரகு? அவர் பாவம் இல்லையா?
ஆமா, அப்பா பாவம் அம்மா பாவம் ஆட்டுக்குட்டி பாவம்னு ஒரு ஒரு வாட்டியும் ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும் போது இப்படி சொல்லி சொல்லி சமாதானப்படுத்தி தான் ஃபர்ஸ்ட் குழந்தை இல்லாம ஆக்கிட்டீங்க. இப்ப ரெண்டாவது இருக்கா இல்லையான்னு எங்களுக்கே தெரியல.
ஜஸ்ட் இன்னும் கன்ஃபார்ம் கூட பண்ணல, அதுக்குள்ள வந்து நிக்கிறாங்க அடுத்த வில்லத்தனத்துக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு. அதானே? அம்மா பண்றாங்கன்னா அது வேற, அவங்க என்ன பெத்தவங்க, அந்த ஒரு காரணத்துக்காண்டி அமைதியா இருக்கேன். அனுவும் அந்த ஒரு ரீசன்காண்டி தான் அமைதியா இருக்கா. ஆனா இவங்க ஏதாச்சும் பேசிக்கிட்டு இதை பண்ணாத அதை பண்ணான்னு சொல்றதுக்கு அதெல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது ரேஷ்மா. நான் கிளம்புறேன் இங்க இருந்து.
ரகு, இப்ப இங்க இருந்து கிளம்புனா நல்லா இருக்காது ரகு. இங்க பாரு, நீ ரூம்குள்ள போயிட்டு இருக்க போற, அங்க போயிட்டு இரு, அவ்வளவுதான். ரூம்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க? சாப்பிட்டுட்டு அவங்க தூங்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அவன் உன் ரூம் பக்கமே வரமாட்டான், சரியா? போ, நீ போ ரகு, கோவப்படாத.
பாட்டி, எங்களுக்கும் வீடு இருக்குல்ல, நாங்க அங்க போய் ஸ்டே பண்ணிக்கிறோம் சரிங்களா? இங்க எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் வந்தோம். ஆனா அந்த சந்தோஷம் இங்க இல்ல.
இவ்வளவு நேரம் ஹாப்பியா இருந்துட்டு முடியும் போது இப்படி சோகமா முடிச்சா நல்லா இருக்காது ரகு, புரிஞ்சுக்கோ. சண்டை போட்டு போற மாதிரி வேண்டாம், காலையில பொறுமையா வீட்டுக்கு கிளம்பிக்கலாம். இவ்ளோ கோவப்பட்டு எந்த இடத்துக்கும் போக வேண்டாம். அனு கொஞ்சம் சொல்லுமா ப்ளீஸ்.
ஷகு,
லூஸ் மாதிரி நீயும் அவங்க பேசுறதுக்கெல்லாம் ஜால்ரா போட்டுட்டு இருக்காத சரியா? சின்ன நடந்துச்சுன்னு உனக்கும் தெரியதானே செய்யும். சொல்லப்போனா அவங்க எல்லாரும் விடையும் அஃபெக்ட் ஆனது நம்ம ரெண்டு பேரு தான். நம்ம ரெண்டு பேருன்றதை தாண்டி நீ அதுல இருந்து வெளியே உன்னை கொண்டு வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பைத்தியக்காரி மாதிரி குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது, அங்க என் குழந்தை இருக்கு இங்க என் குழந்தை இருக்குன்னு எவ்வளவு பண்ணிருப்பானோ நீ. எல்லாத்தையும் மறந்துட்டியா? அதுக்கெல்லாம் காரணம் அவங்கதான். அவங்க இப்ப வந்து இழிச்சு இழிச்சு பேசினோடனே நீ சமாதானம் ஆயிட்ட, அப்படிதானே? உங்ககிட்ட தாண்டி கேக்குறேன், பதில் சொல்லு.
இப்ப நான் உங்க மேல கோவமா இல்ல சமாதானம் ஆயிட்டேன்னு உங்ககிட்ட சொன்னனா? அவங்களுக்காண்டிலாம் நான் ஒண்ணும் இருக்கணும்னு சொல்லல. பாட்டியும் ரேஷ்மக்காவும் கேக்குறாங்கல்ல, சண்டை போட்டுட்டு போன மாதிரி வேண்டாம். அதுவும் இல்லாம அத்தையும் மாமாவும் சங்கடப்படுவாங்க. நம்ம ரூம்குள்ள போயிட்டு இருக்க போறோம். நம்ம ரூம்குள்ள அவங்க என்ன வரவா போறாங்க சொல்லுங்க? நைட் எப்படி தூங்க தானே போறோம், எங்க போனாலும். இங்கேயே தூங்கி எழுந்துட்டு காலையில போயிருவோம் சரிங்களா? சண்டை போட்டுட்டு போக வேண்டாம் ப்ளீஸ், புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் இருந்தோம்ல, ஹாப்பியா தானே இருந்தோம். போகும்போது அதே ஹாப்பியோட போகும்.
இங்க பாரு, அவங்க இதை தந்தாங்க இவங்க அதை தந்தாங்கன்னு சொல்லிட்டு யார் என்ன தந்தாலும் சாப்பிடக்கூடாது.
என்ன பேசுறீங்க? பாட்டியும் அக்காவும் அங்கதான் இருக்காங்க.
நான் ஒன்னும் அவங்கள சொல்லல, இப்ப வந்தவங்கள சொல்றேன்.
அதெல்லாம் உங்க பாட்டி என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். கோவப்படாம நம்ம ரூமுக்கு போவோம் வாங்க.
ம்.
ஐயோ கடவுளே, இவனுக்கு யாம தான் இப்படி கோவம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது ரேஸ்மா. சம்மா சிவனால எந்த நேரத்துலதான் பெத்தாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு விஷயத்த புரிய வைக்கிறதுக்குள்ள படாத பாடு பட வேண்டியதா இருக்கு ரேஸ்மா. இந்த விஷயத்துல நீ தான் என் பேத்தியே. ஆஹா, மத்த நேரத்துல மட்டும் என் பேரன் பேரன் தூக்கி வச்சு கொண்டாடல, இந்த நேரத்துலயும் பேரனை உன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடு. போ. எங்க போனோம்? அவன் ரூமுக்கு. அதுதான் சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டுட்டு நிலடி. இதுக்கு மேல ஏன் மட்டும் அவன் ரூமுக்கு நான் போனோம்? இதுக்கு மேல போனோன்னு வச்சுக்கோ, கடிச்சு குதறி போடுவான். நாய் கடிச்சு குதற மாதிரி. அவன்கிட்ட மனுஷன் பேச முடியாது. இங்க பாரு, ஆளை உடுச்சாமி, நான் போயிட்டு உறங்க போறேன். எனக்கு தலை ஆளுக்கணி மண்டகணம் தாங்க முடியல. உன் பேரன் கூட என்ன எம்மாடிய விடு, ஆளை விடு. <laughs> என்ன சொன்னேன் ஏன் பேரன் என்ன பாட்டி பயத்துல வாயில வளருது போல. என்ன பார்த்தா உனக்கு சிரிப்பா வருதா? இங்க பாரு பாட்டி, இந்த வீட்டுல பெரியவங்கன்னு யாரு இருக்கா? நீ தானே இருக்க. நல்லது கெட்டது எல்லாத்தையும் நீ தானே எடுத்து பார்க்கணும். இப்ப நான் போனேன்னு வச்சுக்கேன், என்ன ரொம்ப கடிச்சு கொதறிடுவான். அதனால நீ தான் போய் சமாதானப்படுத்தணும், வேற வழி இல்ல. சரி அவன் தான் போயிட்டானே, அப்புறம் எதுக்கு நான் போய் சமாதானப்படுத்தணும்? ஐயோ பாட்டி, அவன் கோவத்துலதான் போயிருக்கான். பாரு, நடுராத்திரி எழுந்து போனாலும் போவான். உனக்கு நல்லா தெரியும் அவன் பண்ற வேலையெல்லாம். நம்ம போயிட்டு ஒரு 2 நிமிஷம் அவன் கூட நார்மலா பேசி சிரிச்சுட்டு வந்துருவோம்பா. இல்லைன்னு வச்சுக்கோ, அவன் ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுவான். அனுக்கும் அவனுக்கும் தான் சண்டை வரும். அதனாலதான் சொல்றேன், பாவம் அனு ஏற்கனவே இங்க வந்து நம்மளுக்காண்டி தான் இருக்கேன்னு சொல்லி நேற்று நைட்டு ஃபுல்லா இருந்திருக்கான், இன்னைக்கு இருந்திருக்கான். நம்ம சொன்ன உடனே கேட்டு அவனையும் சமாதானப்படுத்தி உள்ள கூட்டிட்டு போயிட்டால. வா நம்ம போயிட்டு அவன்கிட்ட பேசிட்டு வரோம். ஐயோ ரேஸ்மா, என்னால முடியாது. நீ அவன் ரூமுக்கே என்ன கூப்பிடாத சொல்லிட்டேன். இங்க பாரு, அதை விட நான் நல்ல ஐடியா தரேன். அவனோட டவுசர் பையனை கூப்பிடு. அந்த டவுசர் பையனும் நீயும் சேர்ந்து போய் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு கிடங்க, சரியா போயிடும். அவன் தான் ஒரு வேலை விஷயமா வரவே இல்லையே. அந்த பைத்தியக்காரன் தான் தீபாவளிக்கே வரேன்னு சொன்னான். தீபாவளி முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம்லாம் அவன் வரமாட்டான். சோ அதனால நீ தான் வந்தாகணும், வேற வழி இல்லை. ஆதி இருந்தா ஆதியே கூட்டிட்டு போயிருப்பேன். அவனுக்கு வேலை இருக்குன்னு சொல்லி வரல பட்டி.
அக்கா
பேசி ஒரு நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படிலாம் வந்த?
ஐயோ பாட்டி, போட்டோ ஷூட் கண்டி போயிருந்தேன். என்னுடைய உயிர் நண்பன் போன் பண்ணி உடனே வாடா முக்கியமான விஷயம் அப்படின்னா, அதான் அப்படியே ஓடி வந்துட்டேன். என்னாச்சுக்கா, என்ன முக்கியமான விஷயம்?
அதுக்காடா பாதியிலே விட்டுட்டு வந்த?
இல்லக்கா, போட்டோ ஷூட்ல முடிஞ்சிட்டு அவளை வீட்டுல விடலான்னு போனேன். இவன் போன் பண்ண உடனே ஆட்டோ ஏத்தி விட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டேன். உயிர் நண்பன் கூப்பிட்டுருக்கான்ல, அப்ப வரணும்லக்கா.
அட டவுசர் பயல, உயிர் நண்பன் உயிர் நண்பன் இப்போ உயிர் எடுக்கலாம் கூப்பிட்டுருக்காவே, அது தெரியாமையா நீங்க வந்து நின்றுகிட்டு கிடக்கா?
என்ன பாட்டி என்னையே குறுகுறுன்னு பாக்குறீங்க, என்னாச்சு?
<laughs> ஒன்னும் இல்லம்ல, ஒன்னும் இல்ல. உயிர் நண்பன் ரொம்ப உயிர் போற பிரச்சனையில இருக்கான், போ போய் பேசு.
என்னக்கா பிரச்சனை?
<laughs> அத சொன்னதை ஓடிடுவியே.
என்னதுக்கா?
ஒரு பிரச்சனையும் இல்லையே, சும்மா பேசுற கூப்பிட்டு பாருங்க. வாயே ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
போவோமே வாங்க பாட்டி, நீங்க வாங்க.
பாட்டிக்கு நிறைய கொடுத்துட்டான் முன்னாடியே, வருக்கு முன்னாடி. இப்ப உனக்கும் ரேஸ்மாக்கும் தான் தருவான். போ போய் வாங்கிக்கோ.
அக்கா சர்ப்ரைஸ் கிஃப்டா?
ஆமா, சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான். பெரிய கிஃப்ட், போ பெரியசா தருவான், வாங்கிக்கோ.
அக்கா கிஃப்ட்னு சொல்லிட்டு நீங்க தனியா நின்னுட்டு இருக்கீங்க, வாங்கக்கா நேரம் ஆகுதுல, சீக்கிரம் போவோம்.
அட பரதேசி, திட்டு வாங்குறதுக்கு எவ்வளவு அவசரம் இவனுக்கு.
என்ன பாட்டி குறுக்குறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்லம்ல, இந்த சட்டையிலயும் இந்த பேண்ட்லயும் நல்லா எம்ஜிஆர் கணக்கா இருக்கியா, அதான் பாத்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட போங்க பாட்டி, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
இன்னும் நிறைய பாராட்டு மழையெல்லாம் உள்ள இருக்கு. போ போ சீக்கிரமா போய் வாங்கிக்கோ போ.
உண்மையாவா?
ஆமா உண்மையாதான், போ போ.
ஆடு தானா வந்து மாட்டிருக்கு. போங்க, நல்லா வச்சு செய்வான், வாங்கிட்டு வாங்க. நீயும் வா பாட்டி. வேண்டாமா, வேண்டாமே வேண்டாம். கீழே ஒருத்தி இருப்பா, அவகிட்ட போயிட்டு கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. நான் பேசிட்டு அப்படியே உறங்கிருக்க போறேன். நீயும் அவனும் போயிட்டு அவன் தரதை வாங்கிக்கிட்டு பத்திரமா வச்சுக்கோங்க, சரியா? போங்க. ஐயோ பாட்டி, அவன் சரியான பைத்தியக்காரன், பைத்தியக்காரன் மாதிரி பேசுவான். கோவத்துல வர போயிருக்கான். நீயும் வா. நீ என்ன சொன்ன? இங்க இருந்து எப்படியாச்சும் அவனை அனுப்பி விடு பாட்டின்னு சொன்னேன். அனுப்பி விட்டது மட்டும்தான் என் பொறுப்பு. அவனை போய் சமாதானப்படுத்த வேண்டியதுல உன்னுடைய வேலை. அதுக்கும் எனக்கும் இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாம ஆள விடுமா பாட்டி. ரேஸ்மா, பாட்டிக்கு ஏற்கனவே உடம்பு முடியல. இதுக்கு மேல பாட்டி இங்க இருந்தே பாடியாயி மேல போயிருவேன். பாட்டியை விடுங்கம்மா. பாட்டி!
அக்கா சீக்கிரம் வாங்க.
வரேன், நீ போ. சிவன் வேற ஒருத்தன், அவன் எதுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கானே தெரியாம சீக்கிரம் வாங்க சீக்கிரமா வாங்கன்ட்டு. மவனே, காலையில இருந்து வர வர செய்யல நீ போடி, உனக்கும் இருக்கு சேர்த்து ஆப்பு. எதுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டானே தெரியலையே. ஒருவேளை கோபத்துல கிளம்பி போயிருவானோ? வேற வழியே இல்லை ரேஷ்மா, எதையாச்சும் சொல்லி சமாளி. ஷோ, இவங்க மத்தியில உயிர் வாழ்றது ரொம்ப சிரமமெல்லாம் இருக்கு. பேசாம ஷிஃப்ட் அட்டன் பண்ணிருக்கலாமோ? ஷிஃப்ட் பத்திருந்தா கூட இவ்வளவு டயர்டா இருக்காது. ஒரு நாள் லீவ் போட்டு 10 நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரிலாம் ஆயிட்டு. ஐயோ முருகா, எப்படியாச்சும் காப்பாத்துறியா?
அக்கா,
இவன் வேற ஒருத்தன் அவசரத்துக்கு பிறந்தவனே. போய் தொலைடா, வரேன் போடா. அக்கா அக்கான்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்னடா பிரச்சனை? அவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு நானே பயந்துகிட்டு நின்னுட்டு இருக்கேன். இதுல இவன் வார அக்கா சொக்கானிக்கிட்டு வரேன் போடா.
அக்கா சீக்கிரம் வாங்கக்கா.
வந்தேன்னு வச்சுக்கோ மண்டை உடைச்சிருவேன், போடா.
ஹலோ அனு. சொல்லுமா. என்னடியா சொல்லுமாங்கிற? உன் போனுக்கு ஃபோன் பண்ணா ரிங்கே போக மாட்டேங்குது. எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாலும் போனை எடுக்க மாட்டேங்கிற. மாப்பிள்ளை போனுக்கு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி போய் அதான் பாட்டி போனுக்கு ஃபோன் பண்ணேன். பாட்டி எடுத்துட்டு வந்து தாரேன்னு சொல்லிட்டு போனை தந்துட்டு போனாங்கன்னு நினைக்கேன். என்னாச்சு? எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றேன், ஒரு ஃபோன் அட்டன் பண்றதுக்கு என்ன? அவங்க போன் எடுத்துட்டு வந்து தரதுக்கும் இவ்வளவு நேரம் ஆயிட்டு. அப்பமே போனை பண்ணிட்டேன். போன் ரோஷன் கிட்ட கொடுத்து விட்டாங்கம்மா. குழந்தை தெரியாம விளையாடிக்கிட்டே எடுத்துட்டு வந்திருப்பான் போல, அதே இவ்வளவு நேரம் ஆயிட்டு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், போன் ஏன் எடுக்க மாட்டேங்கிறா? போனு ப்ராப்ளம் நினைக்கிறேன், என்னன்னு தெரியல, ஆன் ஆக மாட்டேங்குது. அதனாலதான் போன் எடுக்கல. மாப்பிள்ளை தம்பி போனும் சுவிட்ச் ஆஃப்னு வந்தோடனே என்ன ஏதுன்னு தெரியலன்னு ரொம்ப பதட்டமாயிட்டு. ரெண்டு பேரும் இன்னும் வரவே இல்லை, என்னாச்சு? 8 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொன்னீங்க, ரெண்டு பேரும் இன்னும் அங்க இருந்து கிளம்பலையா? அது வந்துமா, இங்க வந்து தலை தீபாவளிக்கு அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் கிளம்பலம்மா. என்னடி சொல்றா? ஆமாம்மா, தலை தீபாவளி நான் பிரெக்னண்டா இருக்கேன்ல, அதனால இந்த வருஷம் தலை தீபாவளி எல்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மாசமா இருக்கும்போது தலை தீபாவளி கொண்டாடக்கூடாதுதான், ஆனா அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த தட்டெல்லாம் சீரெல்லாம் தருவாங்களா, அது தரக்கூடாதுன்னு இல்ல. அது சொல்றாங்கம்மா, அது நான் என்னம்மா சொல்ல முடியும்? நான் நேர்ல வந்து எல்லாத்தையும் சொல்றேன், நீ போனை வை. ஆமா, இவ்வளவு நேரம் யாரும் சொல்லலையா உன்கிட்ட? காலையில வச்சு, காலையில இல்ல நேத்து ராத்திரியில வச்சு போன் பேசதான் செஞ்சேன். உன் மாமியாரும் பக்கத்துலதான் இருக்க செஞ்சாங்க, உன் பாட்டிக்கிட்டயும் பேசதான் செஞ்சேன். அப்புறம் யாரும் எதுவுமே சொல்லாம இப்ப வந்து 8 மணிக்கு வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? சொல்லி. மணி ஒண்ணும் 8 ஆகல, 10 மணி ஆகுது. 10 மணிக்கெல்லாம் அங்க கிளம்பி வர முடியாது, போன வை. அதுதான் நானும் கேக்குறேன், 8 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, 10 மணி ஆனும் வரல, திடீர்னு என்னாச்சு?
அங்க ஏதாச்சும் சண்டையான்னு கேக்குறேன், வாயை திறந்து பதில் சொல்லி. அப்படியே வாய்க்குள்ளேயே வச்சுக்காதே. என்கிட்ட மட்டும் நல்லா பேச பழகிக்கோ, மத்தவங்க கிட்ட வாயை திறந்து பேசிடாத. ஐயோ அம்மா, எனக்கு ஏற்கனவே தலைவலி முடியல, கொஞ்சம் டயர்டா இருக்கு, படுக்கலான்னு இப்பதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு படுத்தேன். பாட்டி போன் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டு போயிட்டாங்க. நீயும் என்ன படுத்தாதம்மா ப்ளீஸ். என்னடி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? பாட்டிங்கிற, ரோசன் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கிற, என்ன நடக்குதாங்க? ஒன்னும் நடக்கல, நீ தயவு செஞ்சு போனை வைக்கிறியா? இப்ப எனக்கு விஷயம் சொல்லுவியா மாட்டியா நீ? ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, போனை வைமா. அப்ப எதுவும் அங்க நடந்திருக்கு, அதான் என்கிட்ட மறைக்கிற. இப்ப நீ சொல்லலன்னு வச்சுக்கோ, முத்துமாரியை கூப்பிட்டுக்கிட்டு உடனே அங்க கிளம்பி வந்துருவான் பாத்துக்கோ. ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன், ஏமா இப்படி பண்ற நீ? நடுராத்திரி 10 மணிக்கு போனை பண்ணிக்கிட்டு நீ சொல்றதே கேட்க மாட்டியா கொஞ்சம் கூட? நீ போனை வெயி, நீ சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு. அதானே, என்ன பார்த்தா மட்டும்தான் உனக்கு இலக்காரமா இருக்கும். சரி இரு, முத்துமாரி கிட்ட கொடுக்க, அவன் பேசட்டும். ஐயோ அம்மா, ஹலோ. இல்ல முத்துமாரி, அது வந்து எங்க அத்தையோட அம்மா வந்திருக்காங்க. அவங்க ஆசிரமத்துல தானே இருந்தாங்க, இன்னைக்கு தீபாவளிக்காண்டி வந்திருப்பாங்க போல. அவங்க தான் சொன்னாங்க. சரி வந்ததும் அவங்க பேச்சை மீற வேண்டாமேன்னு சொல்லி தான் சரி நாங்க இங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டோம். அம்மாக்கு தெரிஞ்சா ஃபீல் பண்ணுவாங்களேன்னு சொல்லி தான் சொல்லலை. எதையாச்சும் சொல்லி சமாளிங்க. நான் காலையில வீட்டுக்கு வந்துடுறேன், அப்ப சொல்றேன். போனை வச்சிருவா. சரி. குழந்தை எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? சரி முத்துமாரி. ம். இப்ப என்கிட்ட ஏன் கோவப்படுறீங்க நீங்க? நான் இப்ப என்ன பண்ணேன்? என் மேல ஏன் கோவமா உட்காந்துட்டு இருக்கீங்க? அங்க இருந்து கூட்டிட்டு வந்தேன், அவ்வளவுதான் நான் பண்ணது. அது இப்ப தப்பா?
நாங்க இருந்து கிளம்புவோம்னு சொன்னேன். நீ ஏன் சரின்னு சொல்லாம அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இங்கேயே இருப்போம்னு சொல்ற? ஆ, கொஞ்சமாச்சும் உனக்கு யோசிக்கிறதே இருக்காதா? மூளை இருக்கா இல்லையா?
எனக்கெல்லாம் மூளை இருக்கதான் செய்யுது. இப்ப இங்க இருந்து கிளம்புறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என்னால யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. இங்க இருந்து போனா உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் ஒரு சைட் கேட்பாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன ஏதுன்னு மொத்தத்தையும் அப்படியே மறைக்கணும்லாம் இல்லாம ஓப்பனா சொல்லுவீங்க. அவங்க இங்க வந்ததுதான் பிரச்சனை, அதனாலதான் நாங்க இங்க இருந்து கிளம்புறோம்னு. உடனே உங்க அப்பா உங்க அம்மா கிட்ட சண்டை போடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்கும்? இங்க ஒரு நாள் தான் வந்து அனு தங்குனா பிரச்சனையை சண்டையை வந்து வர வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு இல்லாத கதையெல்லாம் வரும். அதனாலதான் தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நைட்டு தூங்கி எழுந்துட்டு காலையில கிளம்புவோம், அவ்வளவுதானே. ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க நீங்க?
ஆமாடி, என்கிட்ட எல்லாம் நல்லா தெளிவா பேசு, பேச வேண்டிய இடத்துல பேசாத.
ஷகு
பேர் சொல்லாத, அடிச்சிருவேன். செம்ம கோவத்துல இருக்கும் உன் மேல.
என் மேல என்ன கோவம்? சொல்லுங்க, என் மேல என்ன கோவம்? நான் என்ன பண்ணேன் கோவமா இருக்கிற அளவுக்கு? நான் உங்க வீட்டு நல்லதுக்காண்டி தானே யோசிக்கிறேன்.
ஆமா, என் வீட்டு நல்லதுக்காண்டி யோசிக்க சொல்லி உன்கிட்ட இப்ப யாராச்சும் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்களா? ஆ, தேவையில்லாத வேலையெல்லாம் நல்லா பாரு, தேவையான வேலையை மட்டும் பார்க்காத.
என்ன தேவையில்லாத வேலை? என்ன வேலை சொல்லுங்க?
இப்ப எதுக்குடி சிரிக்கிற?
இல்ல, ஷகு சிரிக்கும் போது கூட அழகா தான் இருக்காரு, அதை நினைச்சா சிரிச்சேன். ஏன் சிரிக்க கூடாதா ஷகு?
கையறி.
கையை எடுப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. காலையில மட்டும் என் கையை பிடிச்சிருத்தீங்க. இப்போ நான் உங்க கையை பிடிச்சிருக்கேன், என்ன தப்பு?
என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதாடி உனக்கு? காலையில நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டும் கிட்ட வரும்போதெல்லாம் விடுங்க ரகு விடுங்க ரகுன்னு தள்ளி விட்டுட்டு இப்ப யாரு மண்டியாச்சும் அடிச்சு உடைக்கணும் அப்படின்ற கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்ப வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மரியாதையா பயிரு.
அப்படிலாம் போக முடியாது. என்ன பண்ணுவீங்க?
ஏய்.
என்ன ஏய்?
வேண்டாம்.
நீங்க தானே காலையில இருந்து வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்ப திடீர்னு வேண்டாம்னு சொல்றீங்க.
ஆமாடி ஆமா, என்ன பார்த்தா பைத்தியக்கார கேன மாதிரி தெரியுது உனக்கு. காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் அலைய வச்சுட்டு இப்ப கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது வருவ, அப்படிதானே?
எனக்கு எப்ப தரணும்னு தோணுதோ அப்பதானே தர முடியும்.
எது கோவத்துல உட்காந்துட்டு இருக்கும் போது தான் உனக்கு தோணுது?
ம், ஆமா.
தோணும்டி தோணும்.
தோணுது ரகு, உண்மையாவே தோணுது. அப்புறம் ரகு, ஏன் கோவமா இருக்கீங்க?
மரியாதையா போய் படுத்து தூங்கிடு.
எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதே.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
தூக்கம் வர்றதுக்கு ஏதாச்சும் பண்ணுங்க.
அதாண்டி கொழுப்பு அதிகமாயிட்டுடி, வேற ஒண்ணும் இல்ல. அடிச்சிருவண்டி.
அடிங்க பாப்பா.
அடிக்க மாட்டேன்ற திமிரு.
ஆமா திமிருதான். உங்க கூட சேர்ந்தா கொஞ்சமாச்சும் இருக்க வேண்டாமா என்ன?
பேசு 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 பேசு, எவ்வளவு பேசணுமோ பேசு, உனக்கு மொத்தமா இருக்கு.
என்னது முத்தமா இருக்கா? என்ன முத்தம்?
ஏய், நான் என்ன சொன்னேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, போயிரு சொல்லிட்டேன். நான் கோவமா இருக்கேன்.
கோவமா இருக்கீங்களா? ஐயோ ரகு, ரொம்ப அழகா இருக்கீங்க.
அடி கன்ஃபார்ம் வாங்க போறடி, அது மட்டும் தெரிஞ்சுட்டு.
அதுதான் அடிங்கன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறீங்க.
மச்சான் வாடா நல்லவனே, கதவு திறந்துதான் வச்சிருக்கு, வா.
அது என்ன நீங்களா?
நானே தாமா. நான் இந்த நேரத்துல இங்க வருவேன்னு எதிர்பார்க்கல. நீ எதிர்பார்க்காத நேரத்துல வர்றதுதான் ஆதியோட ஸ்பெஷாலிட்டி. எப்படி உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த பத்தியா?
ம், ஆமா, ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் தான். உங்களை இனிமே யாராலையும் காப்பாத்த முடியாது.
என்னதுமா?
ஒண்ணும் இல்லையே, ஒண்ணும் இல்ல.
என்னம்மா நீ சுடிதார போட்டுக்கிட்டு இருக்க? அதுவும் பழைய சுடிதார போட்டுட்டு நின்னுட்டு இருக்க. தீபாவளி அதுவுமா? என்ன ட்ரெஸ் எல்லாம் என்னடா வாங்கி தரலடா நீ? என்னது? பின்ன சாரி எல்லாம் வாங்கி கொடுத்தானே கட்டுவாங்க. இவன் ஏதோ வாங்கி தரல அதானமா? டே வெண்ணா, என்னடா மச்சான் டக்குன்னு அசிங்கப்படுத்துற? ஆமா, உனக்கு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாத்தையும் வச்சு உன் கழுத்துல மாலை போட்டு இன்னும் மரியாதை பண்ணவா? டேய் என்னடா? நொன்னடா. உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னா நீ எத்தனை மணிக்கு வர? இப்பதானடா போன் பண்ண. போன் பண்ண 10 செகண்ட் கூட ஆகலடா, உடனே வரேன்டா. டேய், உன்னை நேத்து காலையிலேயே வர சொல்லி சொல்லிட்டு வந்தனா இல்லையா? மச்சான், அது ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டாளா, அதான் அங்க போய் முடிச்சுட்டு வரதுக்கு நேரம் ஆயிட்டுதான். நான் தான் உனக்கு மெசேஜ் போட்டிருந்தேனே. என் போன் சுவிட்ச் ஆஃப். மச்சான், உன் போன் சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
டேய் கொஞ்ச நேரம் அமைதியா.
இருங்கக்கா, என் ஃப்ரெண்டு ஏதோ டென்ஷன்ல இருக்கான்னு நினைக்கிறேன். என்ன மச்சான் டென்ஷன்ல இருக்க? வேண்டாம், அமைதியா இருந்துரு. அமைதியா இருக்கிறதுக்கு என்ன போன பண்ணி வர சொன்னேன்? இது அங்கேயே அமைதியா இருந்திருப்பேனடா. டி லூசு பக்கி பரதேசி, கொஞ்ச நேரம் உன்னால வாயை முடிக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாதா? என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? வந்தன் வச்சுக்கோ, மூஞ்சி மூக்குடி அடிச்சு உடைச்சிருவேன்டா. மச்சான், நீ சரியான பைத்தியம்னு தெரியும், ஆனா சரியாகாத பைத்தியம்னு இப்ப தான்டா தெரியுது. டேய், சும்மா சிவனேன்னு கிடந்தவனே போனை பண்ணி முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசுவான் வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இப்ப என்னன்னா இங்க வந்து வந்த உடனே ரொம்ப நல்ல நல்ல வார்த்தையாலேயே என்ன புகழ்ந்து தள்ளுறியா? அதான் இது சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம். இது சரி பண்ணவே முடியாது. இப்ப இல்ல, காலேஜ் டேஸ்ல இருந்து எப்படிதான் இவனுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா எனக்கு போனை பண்ணி நடுராத்திரி 12 மணி 1 மணி ஆனாலும் சரி வர வச்சு அசிங்க அசிங்கமா திட்டுவான். ஆனா எதுக்கு திட்டுறான் ஏன் திட்டுறான்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டான். அப்படிதானடா? இப்ப இந்த எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப முக்கியமா? கண்டினியூ கண்டினியூ. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
அப்பவே பாட்டி சொன்னாங்க, நான் தான் சுதாரிச்சுட்டு பக்கத்து காம்பவுண்ட் சைட ஏறி குதிச்சு போயிருக்கணும். போகாம இங்க இருந்து உட்காந்துட்டு இருக்கோம் பத்தியா? இதுவும் தேவை, இதுக்கு மேலையும் தேவை. ஒரு நிமிஷம் இருடா.
<laughs> ஆதி,
ஏங்கா ஒரு வார்த்தை தம்பி அவன் கோவத்துல இருக்கான்னு சொல்லியிருந்தா அப்பமே செவரேறி குதிச்சாச்சும் போயிருப்பனே, முன்கேட்டு சாத்திருந்தா கூட. ஏங்கா ஒரு வார்த்தை கூட சொல்லலையேக்கா? சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் சொன்னீங்களே. இனிமே அவன் விடிய விடிய ராமாயணம் சொன்ன மாதிரி அதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு என்ன பிரச்சனையோ? ஏன்க்கா இப்படி கோத்து விட்டீங்க?
அது அவன் ரொம்ப கோவத்துல இருந்தானா அவன்கிட்ட என்ன பேசி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல.
ஸ்டாப், போதும். நான் வந்து ஆடு மாதிரி சிக்கிட்டேன், அதனால என்ன விட்ட முடிவு பண்ணிட்டீங்க குடும்பமா சேர்ந்து, அதானே?
சே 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 சே. ஆமா ஆமா.
டேய் ஐயோ அக்கா, இப்ப நான் காலேஜ் டேஸ்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருப்பேன், அதையெல்லாம் சொல்லி திட்டுவான். ஏன்டா இப்படி கோத்து விட்டீங்க என்ன? டேய் அன்னைக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றா வந்துருவேன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? உனக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொன்னலடா. அதான் நான் சொல்றேன்ல, இது சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம். இங்க பாருமானோ, இப்போ கூட உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு. நீ அவனை விட்டுட்டு போனேன்னு வச்சுக்கோ, நீ நல்லா இருந்துப்ப. அண்ணன் உனக்கு இருக்கேன்.
ஐயோ சும்மா இருங்க ஆதி, என்ன சின்ன பிரச்சனைன்னு தெரியாம நீங்க வேற.
ரகு, நீ இவ்ளோ கோவப்படுற அளவுக்கு எதுவுமே இல்ல ரகு. அவங்க இங்க வந்தது எங்களுக்கே தெரியாது.
சின்ன பிரச்சனை பத்திக்கா பேசுறீங்க? தலையும் புரியல வாலும் புரியல, பைத்தியக்கார மாதிரி நான் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும் போல.
உனக்கு சொன்னா புரியாது, அமைதியாடா.
அப்புறம் ஏங்க என்ன கூப்பிட்டு இந்த பிரச்சனை இழுத்து விடுறீங்க?
சும்மா இரு ஆதி. இங்க பாரு, காலையில அனுப்பி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
என்னது காலையில அனுப்பி வைக்க போறீங்களா? அப்ப ராத்திரி ஃபுல்லா இங்கேயே இருக்கணும் நானு.
நீ உன்கிட்ட பேசலடா, அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அமைதி இருடா.
சரி.
இது ஆதி மேல பிராமிஸ்.
ஏதோ
சும்மா சும்மா.
ஏக்கா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு, வேண்டாம். இவன்லாம் ஒரு ஆளு, இவன் மேல சத்தியம் பண்ணா நான் சமாதானம் ஆயிரணுமா? டேய் ரிச்சுவாய் முடி, என்ன பிரச்சனைன்னு தெரியாம நடுவுல வந்து உட்காந்துக்கிட்டு அதே தாண்டா கேக்குறேன், என்ன பிரச்சனைன்னு சொல்லி தொலைடா, ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
இங்க பாரு ரகு, எதுவும் பிரச்சனை ஆகாம நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ கடவுளே, பிரச்சனை பிரச்சனைன்னு வந்ததுல இருந்து பிரச்சனைன்னு தான் சொல்றாங்களே தவிர என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே. இவங்க நடுவுல இருந்தா நான் பைத்தியக்காரன் ஆயிருவேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, ஏதாச்சும் பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறமா
அதெல்லாம் எதுவுமே ஆகாது. எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன், போதுமா?
அடங்கொய்யால என்ன பிரச்சனைன்னு சொல்லி தொலைங்கடா. ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? நிம்மதியா போய் தூங்கிருப்பேன். நான் தூங்குறது கூட உனக்கு பிடிக்கல அப்படிதானே? நான் போய் தூங்குறேன், பாய்டா. டேய் போனேன்னு வச்சுக்கோ காலை உடைச்சிருவேன். மரியாதையா போய் ஹால்ல படு போ. எது ஹால்லையா? ஆமா ஹால்ல படுப்பாங்க. போடாங்க. அப்ப நான் சொன்னா கேட்க மாட்டேன் அப்படிதானே? டேய் வீட்டுக்கு போறேன்டா, வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்டா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, போய் ஹால்ல படு, ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல காலையில ஒன்னா போலாம். நீ உன் பொண்டாட்டி கூட காலையில சேர்ந்தாப்புல உன் வீட்டுக்கு போவடா. நான் இப்ப போலன்னு வச்சுக்கோ, அவ என்ன இனிமே வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டான். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இது என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதே, நீ வெளியே நின்னு வேடிக்கை பார்ப்பேன் அதானே? அப்ப நான் சொல்றது கேட்க மாட்டேன். கேக்குறேன், கேட்டு தொலைகிறேன். உன்ன மாதிரி ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியல, ஒண்ணும் முடியல. கேக்குறேன். ஏய் அவனுக்கு அந்த ரூமை ரெடி பண்ணி கொடுத்துரு. அப்ப கன்ஃபார்மே பண்ணிட்டேன் என்னையும் அவளையும் பிரிக்கணும்னு. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னடா ஒரே ரூம்ல இருக்கிற பழக்கம், மூடிக்கிட்டு இங்க இரு. ஐயோ ஐயோ நல்லவனே, ரொம்ப நல்லவனா இருக்காதுடா. சீப்படா, காலையில போவோம். மணி இப்பவுமே 10 மணி ஆயிட்டு. 10 மணிக்கெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல, நான் அவகிட்ட போன் பண்ணி பேசிக்கிறேன். உன்கிட்ட எல்லாம் நல்லா தான் பேசுவா ராசா.
என்னதானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவா? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் பேசிக்கிறேன். நம்பி போய் படுக்கிறேன். மவனே, ஏதாச்சும் எசக்கு பிசக்கு ஆச்சு நீ தான் நடுவுல உட்காந்து பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, போடா.
அக்கா நீங்களும் போய் தூங்குங்க.
எல்லாரும் போய் தூங்குங்க, எல்லாரும் நிம்மதியா தூங்குங்க. என் தூக்கத்தை தான் எல்லாரும் சேர்த்து கெடுத்துட்டீங்க. டேய் பேசல மச்சான், பேசல, எதுவுமே பேசல. பயம் முடிக்கிட்டு அமைதியா உட்காந்துக்கிறேன், போதுமா? சீ போய் தூங்கு போ. போடா.